வணக்கம் அன்பு விவசாய நண்பர்களே, நான் உங்கள் முத்துகுமரன் பேசுகிறேன். எதுக்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த களப்பணி இன்றைக்கி போயிருந்தப்போ நிறையா இடத்துல வந்து பீன்ஸ் நட்டுருந்ததை பார்த்தேன். அந்த பீன்ஸ் நட்டிருந்த இடத்துல செடி நிறையா முளைக்கல அப்படிங்கிறதுனால ரொம்ப கிட்ட கிட்ட நட்டு வச்சுருந்தீங்க. அதனுடைய முழு வீடியோ உங்களுக்கு இப்போ கொடுக்குறேன், அதை பாருங்கள். போதுமான இடைவெளி இல்லாமல் இப்படி பயிர் நட்டால் எப்படி ஆகுறது சொல்லுங்கள்?
ஆமாம், கிட்ட தான் இருக்குது.
ரொம்ப கிட்ட கிட்ட இருக்குது.
ஒன்றும் இதுலேயே என்ன ஊண்டிட்டு.
இதுவே வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நட்டிருந்து இந்த பீன்ஸில் நிறைய ஈல்டு எடுத்துருக்க முடியும். ஆனால் இப்போ எடுக்க முடியாது.
ஆ
வருஷம் வருஷம் அதனோட தன்மை மாறிக்கிட்டே இருக்கும்.
ஆ
மாறிட்டே இருக்கும்போது பூச்சியோட தாக்கம், நோயோட தாக்கம் அதிகமாக தான் இருக்கும்.
ஆ ஆ
அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பராமரித்து பீன்ஸ் வளர வைக்க முடியும். இந்த வருஷம்லாம் வெயில் அதிகமாக இருக்குது, சரிங்களா? வெயில் அதிகமாக இருக்கும்போது பராமரிப்பு செலவு வந்து கொஞ்சம் சேர்த்து தான் இருக்கும். கரெக்டாக பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த வருஷம் நிறைய ஈல்டு எடுக்க முடியும்.
அதான்
இவ்வளோ கிட்ட கிட்டலாம் நடக்கூடாது.
ஆ
இவ்வளோ கிட்ட கிட்டலாம் விதை நடக்கூடாதுண்ணே. இங்கே பாருங்க, ஒரு செடிக்கும் ஒரு செடிக்கும் எவ்வளோ இடைவெளி இருக்குது பாருங்க. ரொம்ப பாருங்க எவ்வளோ இடைவெளி, அவ்வளோதான். இவ்வளோ இடைவெளி இருந்துச்சுன்னா பூவும் நிற்காது, பிஞ்சும் நிற்காது. அப்புறம் விதை சரியில்லைன்னு நீங்கள் சொல்ல வேண்டியதான், சரிங்களா?
ஆ
ம். சில பேர் விதை முளைக்கலன்னு சொல்லிட்டு பக்கம் பக்கமாக நட்டு வச்சுருப்பீங்க. நான் முளைச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி கொடி கட்டும் போதுனாச்சும் வந்து இந்த இடைவெளியில் இருக்கிறத வந்து பிடுங்கிடுங்க.
ஆ உங்களுக்கு இப்போ பக்கமாக இருக்கக்கூடாது. ஏன்னா
இவ்வளோ பக்கமாக இருந்துச்சுன்னா ஒரு செடியோட ஒரு செடி ரொம்ப மோதும் போது பூ அதிகமாக நிற்காமல் போயிடும்.
ஆ
அதுக்காக தான் ரொம்ப கிட்ட கிட்ட நடாதீங்கன்னு சொல்கிறது. அதுக்குண்டான இடைவெளி விட்டு நட்டிங்கன்னா மட்டும்தான் அதனுடைய ஈல்டை நம்ம எடுக்க முடியும்.
இப்போ இன்னைக்கு இதை ஊ இதை ஊதி வச்சுக்கிறது ஒன்றும் கோட்டையா இதெல்லாம் காதில் கேட்டுக்கோ.
இல்லை, இதில் கொழுப்பால தட்டி இருக்குதுன்னு சொல்லி.
பழுப்பு இல்லலாமா இந்த பூச்சி வந்து பாருங்கள், இந்த இலையை திருப்பி பாருங்களேன். ஒவ்வொரு இலைக்கும் பின்னாடி எவ்வளோ பூச்சி இருக்குது பாருங்கள், பறக்குது பாருங்கள்.
அந்த
எந்த கோட்டை?
தேய்ச்சி ஓட்டணும்.
குழம்பு கோட்டையா?
இது இருக்கிறதுனால தான் இது பிரச்சனையாக இருக்குது உங்களுக்கு.
ம்
அது ஒரு இடத்துல இருந்து உறிஞ்சிட்டு சாரை உறிஞ்சிட்டு திரும்ப இன்னொரு செடிக்கு போயிட்டு சாரை உரியும் போது அது பரவிக்கிட்டே தான் இருக்கும் உங்களுக்கு.
ஆ
இந்த நோயாக இருக்கட்டும், பூச்சா இருக்கட்டும், முட்டையிடுறதா இருக்கட்டும், ஆ எல்லாமே அதில் தான் நடக்கிறது.
கண்ட்ரோல் தொந்தரவு பண்ணுறேன்.
அதை கண்ட்ரோலாக நீங்கள் செஞ்சீங்கன்னா, மருந்து அடிச்சிங்கன்னா கண்ட்ரோல் கொண்டு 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 வந்துடலாம்.